பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
டைரக்டர் சார், கடைசி ஷெட்யூல், தகராறு பண்ணாம ஷூட்டிங் வாங்க சார்.
நானும் கடைசி ஷெட்யூல்ங்கிறதுனால தான் சொல்றேன், எனக்கு பணம் வேணும். ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தா தான் டைரக்ட் பண்ண வருவேன்.
கொஞ்சம் கருணை காட்டுங்க சார், அத்தனை பேரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஏரியா வித்ததும் நீங்க கேட்ட பணத்தை கொடுத்துறேன் சார்.
ஷூட்டிங்னா மட்டும் உங்களுக்கு பணம் வரும், எங்களுக்கு கொடுக்கணும்னா ஏரியா விற்கணுமா?
பத்து வட்டிக்கு கடனை வாங்கியாவது உங்க பணத்தை தந்துடுறேன் சார். ஷூட்டிங் வாங்க சார்.
அதெல்லாம் முடியாது. ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தா தான் நான் ஷூட்டிங் வருவேன்.
இந்த இதை புடிங்க சார். நீங்க கேட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் இதுல இருக்கு. ஷூட்டிங் வாங்க சார். மறுபடியும் பைனான்ஸ் காலில் போய் விழுக வேண்டி வந்துருச்சு. முருகா.
ஷூட்டிங் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடும்.
சரிங்க சார்.
சார்.
சார், எங்க பெரியமா பையன் சினிமா நடிக்கிறதுக்காக ஊர்ல இருந்து என்ன தேடி இங்க வந்திருக்காரு. இனிமேல் அவரை கூட்டிட்டு கம்பெனி கம்பெனி அலையணும். பேசாம பொத்திட்டு போவியா பாப்பா?
ஆள் டக்கர்ல. ஓய், என் கண்ணுல மாட்டிட்டல.
ஐயோ குரங்கு.
அடரே ஆஞ்சநேயரே, ஆஞ்சநேயா, அப்பா அனுமந்தையா, அப்பா ஆஞ்சநேயா, என் கடைக்கு முதல் தடவை வந்திருக்கேன். என் கடையை நல்லபடியா காப்பாத்தி கொடுப்பா.
ஐயோ குரங்கு மாமி, மங்கி.
மங்கி இல்லடி, ஆஞ்சநேயரே.
இந்தாங்க பிடிங்க பார்ட்னர். வேணாமா? என்ன பண்ண சொல்றீங்க? நானும் உங்களை வச்சு பல கம்பெனி ஏறி இறங்கி சான்ஸ் எல்லாம் கேட்டு பார்த்துட்டேன். ஒரு வேலும் தர மாட்டேங்கிறா, ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோசியன்ட்ட போய் ஜோசியம் கேட்டா அவன் என்ன சொல்றான், தம்பி உங்களாலதான் அந்த குரங்குக்கு லைஃபே கெட்டு போய்கிட்டு இருக்கு, அந்த முகக்குறி உங்க மூஞ்சில தெரியுது அப்படின்னு சொல்றான். இன்னொரு கம்பெனில போய் சான்ஸ் கேட்டோம்னா அவன் என்ன சொல்றான், சார் நம்ம கம்பெனிக்கு ரெண்டு குரங்கு தேவையில்லை, ஒரு குரங்கு வந்தாலே போதும், அதுவும் நீ வந்தாலே போதும் சொல்றான். அந்த ஸ்ரீ ராமபெருமான் தான் ஏதாச்சும் வழிகாட்டணும். காட்டுவான், வேற யாரும் இல்ல, அவன் தான் அவங்க எஜமா.
வேற என்ன
காட்டிட்டான். எப்பா நல்லா இருக்கப்பா.
என்ன சௌக்கியமா?
ஆமா உன்னை எங்கேயோ
நேத்து கவரிங் கடைக்கு வந்தீங்க.
கீழே உட்கார்ந்து இருந்தியா?
நேத்து இந்த அம்மா வீட்டோட மாப்பிள்ளைய பார்க்க சொன்னாங்களே, அது எனக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்களேன்.
உனக்கா அந்த பொண்ணையா? அது கொஞ்சம் லூஸ் ஆச்சியா?
லூசா தானே, கல்யாணத்தை பண்ணி சமாளிச்சிட வேண்டியதானே.
ஓ, அதே குறிக்கோளோட தான் அலையறியா நீ?
சரி, என்கிட்ட சொல்லிட்டு இல்ல விட்டு. ஆனா இந்த பிரச்சனையை பத்தி அந்த அம்மாட்ட பேசி முடிக்க ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் நீ கடைக்கு வரப்படாது. வந்தீங்கன்னா சில பேருக்கு இடைஞ்சலா இருக்கும்.
ஒரு வாரம் என்ன, பத்து நாள் லீவ் போட்டுறேன்.
பத்து நாளா? Very good.
அண்ணே ஒரு சமாச்சாரம்.
என்னப்பா?
எங்க கல்யாணத்துக்கு அவசியம் நீங்களும் உங்க குரங்கு வந்து ஒரே இலையில சாப்பிட்டு எங்க ஆசீர்வாதம் பண்ணணும்.
இந்த கல்யாணத்துக்கா முடிவே பண்ணியாச்சா?
உங்ககிட்ட சொல்லிட்டல, இனிமே என்ன?
சரி போ.
வரட்டுமா?
வராத போ. ஏண்டா நாப்பட, உனக்கு சொத்து பத்தோட செவத்த பொண்ணு, அது என்ன கலரு நீ என்ன கலரு? அதுக்கு நான் எவ்வளவோ தேவை.
எனக்கும் கல்யாணம் ஆகல, உன்னை எல்லாரும் சாமியா கும்பிடுறாங்க, என்னை எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்கப்பா. என்ன யாராவது லவ் பண்ண வச்சு சீக்கிரம் கல்யாணம் பண்ண வையே. சரி, நான் போயிட்டு வரேன், நாளைக்கு வரேன். டாடா. கல்யாண ஊர்வலம் பாரு. நீங்களே யாரு?
நாங்களா யார் தெரியுமா?
சீப்பா, இது ஒண்ணும் கிலிட்டு இல்ல, தங்கம்.
தங்கமா? அப்புறம் என்னடா கழட்டுக்கடா.
ஐயோ, நீங்கெல்லாம் யாருங்கடா?
வரேன்னு சொன்னவனு இன்னும் ஆள கடமை.
நாங்க உன்னை கடத்த போறோம்.
ஐயோ, என்னெல்லாம் கடத்த கூடாது. யாராவது லவ் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கங்கடா.
உன்ன லவ் பண்றதா வரேன்னு சொன்ன ஆளை காணுமே.
டேய், லவ் பண்றதுன்னா சீக்கிரம் லவ் பண்ணுங்கடா, இல்ல நான் ஓடி போயிடுவேன்.
ஆ ஓடிடுவியா? விட மாட்டோம். அண்ணா அண்ணா என்ன அடிங்க, என்ன என்ன அடிங்க அண்ணா, உதைங்க உதைங்க.
ஏண்டா இன்னுமா அந்த ரவுடிசம் ஒழியல? டேய், எங்கெங்க அக்கிரமம் நடந்துகிட்டு இருக்கோ அங்கெல்லாம் நான் இருப்பேன்டா. ஏண்டா நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும் தெரிஞ்சவொடனே படக்குன்னு கையவா பிடிக்க ஆரம்பிச்ச.
நீ தான் சொன்ன.
சாயங்காலம் வந்து பாரு.
கையெல்லாம் பிடிச்சா எனக்கு பிடிக்காது, என்ன கட்டி பிடிச்சாதான் எனக்கு பிடிக்கும்.
ஆஹா, இப்படி ஒரு குழந்தைத்தனம் உள்ள பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா வீணா ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்துருக்க மாட்டேனே. இப்படித்தான் ஒண்ணுல மிஸ் ஆயிருது.
என்ன ஐம்பதா?
ஒண்ணு இல்ல, இது வேற. ஹீரோக்களை பார்த்து வரைய பாருங்கப்பா, லேசா தப்பா வரைஞ்சிடுறீங்க. ஒருவேளை அவரா இருக்குமோ இவரா இருக்குமோ நினைச்சு தேட்டருக்கு ஜனங்கள் வர்றதே இல்ல. அதனால படம் பார்த்து வரைய பாருங்க. ஏன்னா கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோவையும் வரைய வேண்டியிருக்கும். அதனால சொல்ல வந்தேன்.
சரிங்க.
அப்பா பக்கத்துல வந்துட்டாங்களே, எங்க ஒளிருன்னு தெரியலையே. ஐயோ,
ஓய், என்ன கேட்ட துப்புற? என்ன பாத்துருவோம்.
இந்த மாதிரி வேணா, பொம்பளை மாதிரி நடந்துக்க.
அட கைய மாட்டிக்கிச்சு. என்னடி? அப்பா வந்ததுக்கு ஒரு ஹாஃப் கிடைச்சது. இந்தா ஊருக்கா வாங்கிட்டு வரலையா மச்சான்?
ஆமா, கடை வச்சு நடத்துறேன். முகரே பாரு, மூதேவி.
பாய், வரேன்.
அடி பாவிங்களா, ஒரு ஆம்பளை தெருவுக்கு தனியா நடக்க முடியுதா? உருப்படுவீங்களா நீங்க?
ஆடுறம்பீங்க ஓடுறம்பீங்க, புதுசு புதுசா செடியெல்லாம் நெட்டு வச்சிருக்கேன், மிதிச்சு நாசம் பண்ணிடாதீங்க சார். நீங்க பாடுன்னு ஆசைப்பட்டா ரொம்ப நாள் ஒரு செடி வளராமே இருக்கு, அங்க போய் பாடுங்க. சங்கீதம் பாடுனா செடி வளரும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. போங்க சார் போங்க, அங்க போய் பாடுங்க.
மூஞ்சி முகரையும் பாரு. காதல வளர்க்கறதுக்கு நாய் படாத பாடு படுக்கிறதுக்கே செடியை வளர்க்கலாம். போயா.
கண்ணே, இப்படி குறுக்க வந்துட்டானே, எங்க போறது?
அத்தான் கமாங்கரைக்கு போலாம்.
கம்மாய்க்கு காதலிக்க போவாங்க, கக்கசுக்குள்ள போவாங்க.
கொஞ்சம் போ, என்ன தூக்கிட்டு போ.
வா, வேற எங்கேயாவது போவோம். எனக்கு ரெண்டுல ஒண்ணு பத்து தெரிஞ்சு ஆகணும். நீ நடிக்க வந்தியா காதலிக்க வந்தியா? முதல்ல நடியா, அதுக்கப்புறம் காதல் அதுக்குள்ள வந்தே தீரும். உன்னை நம்பி எண்பது கம்பெனிக்கு ஆல்பம் கொடுத்துருக்கேன். உனக்கு நடிப்பு வேணாம்னா இப்பயே சொல்லியா, நான் அந்த குரங்க வச்சுக்கிட்டு கரணம் போடுறா ராமையா, கடவை தள்ளுறா ராமையா, காவடி தூக்கு ராமையான்னு வித்த கட்டாச்சு போட்டுக்கிறேன். அப்படி ஒண்ணு நீ கொடுக்குற மேனேஜர் ஊத்தியா எனக்கு தேவையில்லை.
மேனேஜர் நீ
ஏன்
ஒண்ணு இல்லப்பா.
உனக்கு காதல் வேணும்னா வெளியூர் வெளிநாட்டுல போய் காதலியா? அதை விட்டுவிட்டு அடுத்த வீட்டு பொண்ணு, அதுவும் கணேச கட்ட போற பொண்ணு போய் பிக்கப் பண்ணா விடுவாங்களா அவங்க? புழைக்க வந்த இடத்துல தேவையாது. அன்னைக்கே உன்னை கொத்து போட்ட மாதிரி கொத்தி விட்டுருக்காங்க, அதையும் மறந்துட்ட. உன்னை எப்படித்தான் திருத்துன்னு எனக்கு இன்னும் தெரியலையே. நான் சொல்றது கேள்றான். இந்த காதல் இதெல்லாம் விட்டுவிட்டு முதல்ல வந்த வேலையை பாரு.
ம், நாளையில இருந்து நான் வந்த
இந்த பாருப்பா, யோகம் ஒரு மனிதனுக்கு ஒரு முறை தான் வரும். அது உனக்கு வந்த யோகம் கார்ல வரல, ரயில்ல வரல, பிளேட்ல வரல, கூரைய புத்துக்கிட்டு ஆண்டாள் தெருவுக்கே வந்திருக்கு. ஊர்ல வேற சவால் விட்டு வந்திருக்க. கிடைச்ச சான்ச நழுவ விடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
பெரிய டைரக்டர் சான்ஸ் கிடைச்சிருக்கு. நாளைக்கு டைரக்டர் வேற ஊருக்கு போறார். இன்னைக்கு ஒரு தடவை வந்து பாத்துருப்பா. வாப்பா போலாம்.
புறப்படுப்பா.
தயவு செய்து தொந்தரவு பண்ணாதீங்க. நான் நடிக்க மாட்டேன், நடிக்க மாட்டேன், நடிக்க.
அப்பா, அரசனையும் கைவிட்டாச்சு, புருஷனையும் கைவிட்டாச்சு. இப்ப என் பொழப்பு நடுத்தெருவுல அம்போன்னு நிக்குது. உன்னை நம்பி இருந்த பொழப்பும் கெட்டு போச்சு, அந்த குரங்க நம்பி இருந்த பொழப்பும் கெட்டு போச்சு. பைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்த ஒன்ன ஆண்டாள் தெருவு கூட்டி வந்த பத்தியா, அது ஏன் தப்புப்பா, ஏன் தப்பு?
என்ன சொல்ற நீ?
என்ன சொல்ல சொல்ற? நடிப்பு தான் என் வாழ்க்கை, நடிப்பு தான் என் லட்சியம், நடிப்பு தான் என் உயிர் மூச்சுன்னு சொன்ன இல்ல, அதைத்தான் சொல்றேன். ஆண்டாள் தெருவுக்கு வந்தவன காதலிக்க ஆரம்பிச்சு இல்ல, அதையும் தான் சொல்றேன். உனக்காக எத்தனை கம்பெனி ஏறி இறங்குனேன், எத்தனை பேர் செருப்பு கொண்டு அடிச்சு வெளியே தள்ளி விட்டான், பாத்துக்கு தானே இருந்த. இறக்க முடியல உனக்கு, உன்னால என் பொழப்பே போச்சுடா.
டேய் சும்மாரா.
சும்மாரா சும்மாரு சும்மா இருக்கிறதுக்கு நான் ஒண்ணு சொல்ற கட்டவல்லடா, ரோசம் உள்ளவன்.
டேய் வேலு, நீ பேசுறதுக்கு எல்லாம் இருக்கு, ஜாக்கிரதை.
சபா, எனக்கு பேசுறதுக்கு எல்லாம் இருக்கு, ஒத்துக்கிறேன். ஆனா உன் காதலிக்கு எல்லையே இல்லாம போச்சே, அதுக்கு என்ன சொல்ற பண்ணிக்கு?
என்ன சொல்ற?
அவன் நடிக்க போயிட்டான் ஹீரோயினியா.
நோ, இருக்காது, நிச்சயம் இருக்காது.
அவன் கதாநாயகி கார்ல போய்கிட்டு இருப்பான், நீ பஸ் ஸ்டாப்ல நின்னு டாட்டா கட்டி வேடிக்கை பார்த்துக்கு நில்லு. அப்படி நான் சொல்றது பொய்யா இருந்தா நாளை காலையில ஏவிஎம் ஸ்டுடியோல போய் பாரு, நடிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா ஒண்ணு, உன் சாவகாசம் எனக்கு தேவையில்லை. நான் இந்த குரங்க வச்சுக்கிட்டு ராமா ராமான்னு ரோடு ரோடா திரியிறேன். புலம்ப விட்டுக்கிறடா புலம்ப.